விருச்சிக ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் ரொம்பவே ஒரு முக்கியமான தகவல் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன்முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பதிவில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான பயனுள்ள விஷயங்கள் தாங்க பார்க்க போகிறோம். இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இதை திருத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செல்வ செழிப்போடு சீரும் சிறப்புமாக வாழலாம். இப்போது விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் எதற்காக வாழ்கிறோம் அப்படிங்கிறது தெரியாத ராசி. அத்தனை பிரச்சனையுமே தூக்கி நம்ம தலை மேலே வச்சுக்கிட்டு மனசில் பாரத்தை சுமந்துக்கிட்டு இப்போது ஒரு தாராள மனப்பான்மை உடையவங்க அப்படின்னா அவங்க விருச்சிக ராசிக்காரங்க தான். தாராள மனம் அப்படிங்கிறது தனக்கு மிஞ்சியது தான் அப்படின்னு கிடையாதுங்க. தன்னுடைய நட்புக்காகவும் தன்னுடைய அன்புக்காகவும் தான் கிட்ட கஷ்டமே இருந்தாலும் பரவாயில்லன்னு கொடுக்குறாங்க பாருங்க, அவங்க தான். பார்க்கும்போது சில இடத்துல ஆச்சரியமா இருக்கும். தலகணம் இல்லாதவங்க, எந்த இடத்துலையுமே என்னால் முடியும் அப்படிங்கிற தலகணம் இருக்காது. ரொம்ப வெளிப்படையாக சொல்லணும் அப்படின்னா இவங்களால எந்த விஷயத்தையுமே சமாளிக்கக்கூடிய தன்மையும் வல்லமையும் இருக்கு. ஆனாலுமே இந்த விஷயத்தை நம்ம இப்படிதான் செய்யணும், அடுத்தவங்களுக்கு பணிஞ்சு போகணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணம் உடையவங்க. வாழ்க்கையில மேஷ ராசி மிதுன ராசியை திருமணம் செஞ்சு ரொம்ப கஷ்டப்படுறவங்க யாருன்னா விருச்சிக ராசி தான். விருச்சிக ராசியில எந்த கிரகமும் உச்சம் கிடையாது. அதற்கு மாறாக சந்திரன் தான் நீச்சம். இங்க என்ன ஆகும் அப்படின்னா சந்திரன் நீச்சம் அப்படிங்கிறதால அதிகமாக சிந்தனை உடையவங்க அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணணும்னா ஏசிக்கவே மாட்டாங்க. மழையிலையோ வெயிலையோ எதுவா இருந்தாலுமே போயிட்டு அவங்களுக்காக ஹெல்ப் பண்ணுவாங்க. அதனால இவங்களுக்கு ஒரு லாபமும் கிடையாது, ஒரு முன்னேற்றமும் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. ஆனா அடுத்தவங்க நல்லா இருக்கணும், நம்மளை தேடி வந்தவங்க நல்லா இருக்கணும், நம்ம வாழ்க்கையில அடுத்தவங்களை தூக்கி விடணும், நம்மளால ஒரு நல்ல விஷயம் ஏதாச்சும் நடந்துச்சா அப்படிங்கிறது இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த எண்ணம் அதிகமா இருக்கும். மனசுல ரொம்பவே ஓப்பனா பேசக்கூடியவங்க, அதனாலே பல பிரச்சனையை சந்திப்பாங்க. இந்த ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப யதார்த்தமா இருக்கும். இதனால அவங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய வெகுளி குணம் அப்படிங்கிறது ஈஸியா வெளியே தெரிஞ்சிடும் விருச்சிக ராசி. இப்போ அனுஷம், கேட்டை, விசாகம் நட்சத்திரத்தை உள்ளடக்கியது விருச்சிக ராசி. யார்கிட்டயுமே உண்மையை பேசாதீங்க. உங்களுடைய எல்லா விஷயத்தையும் நீங்க வெளிப்படையா சொல்லாதீங்க. நீங்க ஒரு நபர்கிட்ட தனிப்பட்ட முறையில நீங்க பேசுறீங்கன்னா அதை ஏன் அடுத்தவங்க கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறீங்க? நீங்க உண்மையா இருந்து என்ன சாதிக்க போறீங்க? ஒண்ணுமே சாதிக்க போறதில்ல. நீங்க எவ்வளவுதான் உண்மையா இருந்தாலும் நேர்மையா இருந்தாலும் யாரும் உங்களை புகழவும் மாட்டாங்க, தலையில தூக்கி வச்சுக்கவும் மாட்டாங்க. ஒரு ஸ்டெப் உங்களை நவுத்தியே வச்சு பழகிட்டாங்க. மனசுல நல்ல எண்ணம் உடையவங்க நீங்க. அடுத்தவங்க தப்பு செஞ்சாலுமே இது தப்பு அப்படின்னு சுட்டி காட்டுவீங்க. இதனாலேயே நிறைய பிரச்சனையை நீங்க சந்திக்கிறீங்க.
பணம் கேட்டால் உதவி செய்யவே செய்யாதீங்க. கூட்டு தொழில் பண்ணாதீங்க. ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. கடன் வாங்கி தராதீங்க. பிரச்சனைகளை பண விஷயத்துல அதிகமாக சந்திக்கக்கூடியவங்க நீங்கள் தான். திருமண வாழ்க்கை வந்து ரொம்ப கேவலமாக சந்திக்கக்கூடிய நபரும் விருச்சிக ராசி தான். அந்த கேவலம் எப்படி அப்படின்னா, இவங்களுக்கு மான மரியாதையே போனாலும் பரவாயில்ல, ப்ரெஸ்டீஜ் போனாலும் பரவாயில்ல, வாழ்க்கையில தன்னுடைய பேர் நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும், யார் எதிர்லையுமே வந்து அசிங்கப்பட்டுறக்கூடாதுன்னு விட்டு கொடுத்து போகிற தன்மையில் வந்து இவங்களுக்கு இருந்தாலுமே பிரச்சனை வரும். ஆனால் வாக்கு காப்பாற்றணும் அப்படின்னு ரொம்ப வந்து போராடுவாங்க. கொடுத்த வாக்கை வந்து காப்பாற்றணும். ஒரு 20,000 ரூபாய் தரேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா அந்த 20,000 ரூபாய் தரணும் அப்படிங்கிறதுக்காக உடம்பு சரியில்லைனாலும் சரி, தங்கிட்ட காசு இல்லைனாலும் சரி, கடன் வாங்கியாவது தருவாங்க. நீங்கள் ஒரு விருச்சிக ராசிக்காரங்களை நீங்கள் உங்களுக்கு நண்பராக வச்சுருக்கீங்க, ஒரு பிரச்சனையில் நீங்கள் இருக்கீங்க, அவங்களோட தொடர்ந்து பயணம் செய்ய போகிறீங்க அப்படின்னா தைரியமாக இறங்கலாம். எதிர்த்தாப்புல பள்ளமே வந்தால் கூட அவங்க முதல்ல விழுவாங்களே தவிர நீங்கள் விழாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டில், பணம் கொடுக்கறதுல, காதலில், திருமணத்தில் என்னென்ன விஷயத்தில் தப்பு பண்ணுறாங்களோ, தப்பு அனுபவிக்கிறாங்களோ அதை அடுத்தவங்களுக்கு சொல்லி உடனே திருத்திடுவாங்க. உதவி செய்கிறது அப்படிங்கிறத தாண்டி அடுத்தவங்களுடைய மனசை புண்படாமல் பார்த்து கொள்கிறவங்க. வேலையில் ஒரு நல்ல பொசிஷனில் நல்ல இடத்துல இருக்கணும், ஒரு ஆசை இருக்கும், ஒரு வசீகரம் இருக்கும். திருமண வாழ்க்கையை ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. திருமண வாழ்க்கை இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், நம்மளுக்கு நல்ல வசீகரமாக இருக்கணும், வேலை செய்கிற இடத்துல நிறைய பேர் நம்மளை மதிக்கணும், நல்லா இருக்கணும், அதே நேரத்தில் ரொம்ப பிடிச்ச மாதிரி வாழணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். இவங்கக்கிட்ட உள்ளுக்குள்ள ரகசியங்கள் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். அந்த குட்டி குட்ட ரகசியங்களை கூட நினச்சி நினச்சி சந்தோஷப்படுவாங்க. மனசில் இருக்க எல்லா பிரச்சனையும் சரி பண்ணணும் அப்படின்னு போராடுவாங்க. விருச்சிக ராசிக்கு நம்ம நிறைய பதிவில் சொல்லியிருக்கிறது எல்லாமே காஞ்சிபுரீஸ்வரர், ஏகாம்பரேஸ்வரர் கோவில் தாங்க. அப்போது நம்ம இதுக்கு முன்னாடி பதிவுலையும் சொல்லியிருக்கோம். இப்போ விருச்சிக ராசிக்கு எப்பொழுதும் சொல்கிறது தான், உங்களுடைய லக்னாதிபதியும் செவ்வாய் தான், ராசி அதிபதியும் செவ்வாய் தான், உங்களுடைய ஆறாம் வீட்டு அதிபதியும் செவ்வாய் தான். இப்படி இருக்கும் பொழுது நீங்கள் வைத்தீஸ்வரரை வணங்குறது ரொம்பவே நல்லது. எவ்வளவுக்கு எவ்வளவு வைத்தீஸ்வர பகவானை வணங்குறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நல்லது. அதுலேயும் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நீங்கள் வணங்கும் பொழுது ஒவ்வொரு விருச்சிக ராசிக்கும் வாழ்க்கையில் அவ்வளவு பெரிய நல்ல விஷயங்கள் நடக்கும். இப்போது இந்த கோவிலுக்கு போங்க, நீங்கள் உட்காருங்க, மனசு வந்து உங்கள் பிரச்சனையை சொல்லுங்க, சரி பண்ணி கொடுப்பாரு. வாழ்க்கை மாறுறதை நீங்கள் கண்கூடாகவே பார்க்கலாங்க. இன்னொரு விஷயம், நம்ம ஏன் இந்த கோவிலுக்கு போக சொல்கிறோம் அப்படின்னா, ஒருத்தவங்க ஒரு முயற்சி எடுக்கிறாங்க, அதில் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா அப்படியே விட்டுருவாங்க, மனம் தளர்ந்து போயிடுவாங்க. ஆனால் விருச்சிக ராசி பொறுத்தவங்க வரைக்கும் அப்படி கிடையாது. எத்தனை வாட்டி ஒரு தடங்கள் வந்துச்சு, தடை வந்துச்சு அப்படின்னாலுமே அதை வந்து அவங்க முயற்சி எடுத்து எடுத்து அந்த முயற்சி வந்து ஒரு 5 வாட்டி நீங்கள் முயற்சி பண்ணீங்க, வெற்றி வந்தால் எப்படி இருக்கும்? திரும்ப திரும்ப நம்ம வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணணும்னு நினைப்போம் இல்லையா? அதே மாதிரி இங்கே ஒவ்வொரு நிமிஷமும் வெற்றி அப்படிங்கிறதுக்காக அதிகமாக போராடுறீங்க. அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு வைத்தீஸ்வரர் அருள் இருந்தால் இன்னும் வேகமாக பாசிட்டிவாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் அதே மாதிரி ஆளை பார்த்து எடை போடாதீங்கன்னு ஒரு பழமொழியே இருக்குது. அப்போது இந்த இடத்துல விருச்சிக ராசியை பார்த்து ஒருத்தவங்களுடைய ஆளை பார்த்து எடை போடவே முடியாது. இவனா இப்படி எந்த விஷயத்தையுமே வந்து தட்டிட்டு வேணா கூட்டிகிட்டு வந்துடுவார். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பீடு ஒரு பெஸ்ட்டு இருக்கும். முடியாத விஷயத்தை கூட முடிச்சு காட்டக்கூடிய அசாத்திய தைரியம் உண்டு. அதே நேரத்தில் போராட்ட குணம் அப்படிங்கிறது அடுத்தவங்களை பேசி கவரக்கூடிய தன்மையும் இருக்குது. நிறைய நட்புகள் இருக்குது. நட்புனால கெட்டு போகிறதும் இருக்குது. அன்புல தோக்குறது, காதலில் தோக்குறது, திருமணத்தில் தோக்குறது எல்லாமே இவங்க தான். அதே மாதிரி இப்போது நான் சொல்லக்கூடிய விஷயத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த விருச்சிக ராசிக்காரங்க ஒரு பெண்ணாக இருக்காங்க அப்படின்னா திருமணத்துக்கு பிறகு ஹஸ்பண்ட் மட்டும்தான் நம்மளுடைய குடும்பம் நினைக்க மாட்டாங்க. ஹஸ்பண்ட் குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருமே நம்மளுடைய குடும்பம். இப்போ ஒரு மாப்பிள்ளையா ஒரு வீட்டுக்கு போகிறாங்க அப்படின்னா அந்த பெண் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே நம்மளுடைய சொந்தம் அப்படிங்கிற மாதிரி அன்புக்கு சொந்தம் நினைப்பாங்க. உதவின்னு கேட்டால் அவங்க எதிரியாக இருந்தாலுமே போயிட்டு உதவி செய்யக்கூடிய பண்பு இருக்குது. தன்னை பற்றி எல்லா விஷயத்தையுமே ஈஸியாக வெளிப்படுத்துவாங்க. தன்னை பற்றி இப்போ ஒரு விஷயம் இருக்குன்னா அது எல்லாருக்குமே தெரியட்டும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் ரெண்டு விஷயம், இவங்க வந்து ரியல் எஸ்டேட் துறையில் இருக்காங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருப்பாங்க. சொந்த வீடு அப்படிங்கிற அமைப்பு கண்டிப்பாக இருக்கும். இவங்களுடைய மூன்றாம் வீட்டில் செவ்வாய் உச்சம் பெற்று இருக்கிறாரு. அதனாலேயே பார்த்தீங்கன்னா கூட பிறந்தவங்க மேலே ரொம்ப பாசம் இருக்கும். அதுவும் விருச்சிக ராசிக்கு பெண்களால் பிரச்சனை வந்து அதிகமாக இருக்கும். இவங்களுடைய ஒன்பதாவது வீடு பாகிஸ்தானத்தில் செவ்வாய் இருக்காங்க. அந்த செவ்வாய் நீச்சம். அதனாலே என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க வாழ்க்கையில தடை அப்படிங்கிறது ஒரு பெண்ணால தான் ஏற்படும். நிறைய இடத்துல கூட பிறந்தவங்களோ யாரோ ஒருத்தவங்க இவங்களுக்கு தடையா இருப்பாங்க. எந்த விஷயத்துலையுமே வந்து ஒத்து போகவே மாட்டாங்க. எல்லா இடத்துலையும் வந்து குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இப்போது ஒருத்தங்க யார் குறை சொல்லிக்கிட்டே இருந்தாலும் அந்த குறைய வந்து மனசில் வாங்கி ஃபீல் பண்ணிட்டு திரும்பவும் முயற்சி எடுத்து போய்கிட்டே இருக்கிறது யாருன்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்க தான். நேர்மையான கோபம் வரும், இருந்தாலுமே பாவம் அப்படின்னு சொல்லிட்டு இறக்கப்பட்டு எல்லா வேலையும் செஞ்சு கொடுப்பாங்க. செஞ்சு கொடுத்துருக்குன்னா சும்மா கிடையாது. மனமுருகி ரொம்ப ஆசைப்பட்டு ரொம்ப நேசப்பட்டு எல்லா விஷயமும் செய்வாங்க. ஆனால் இவங்களுக்கு யாராச்சும் உதவி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாறுவாங்க. கடைசி வரைக்கும் யாருமே விருச்சிக ராசியின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யவே மாட்டாங்க. ஏன்னா ஒரு சந்தோஷம், ஒரு அன்பு, நீ நல்லா இருக்கியா சாப்பிட்டியான்னு கூட யாருமே கேட்கவே மாட்டாங்க. ஏன்னா இவங்க தெம்பாக இருக்க மாதிரி இவங்க வந்து இவங்க பீடாக்கு எதிர்பார்க்குற மாதிரி இவங்களாம் நினச்சிப்பாங்க. ஆனால் இவங்க சோத்துக்கே வழி இல்லைன்னா கூட அடுத்தவங்களுக்கு கொடுத்து இவங்க பிச்சை எடுப்பாங்க அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. வீட்டில் வந்து சர்ப்ரைஸ், லைஃப்லேயும் ஒரு சர்ப்ரைஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. லைஃப் ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. ஆனால் லைஃப் வந்து கொஞ்சம் சோகமாக தான் இருக்கும். அடுத்தவங்களுக்காக ஒரு விஷயம் செய்யணும்னு துடிக்கிற இவங்களுக்காக இவங்களுக்கு ஒன்றுமே செஞ்சுக்கவே முடியாது. கடன் வாங்கி அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்துகிற இவங்க குடும்பத்தில் வந்து ஒரு பாரத்தை சுமக்கக்கூடியவங்க. என்றைக்குமே இவங்களுக்காக இவங்க எதுவுமே செஞ்சுக்க மாட்டாங்க. கடன் பிரச்சனையை அதிகமாக சந்திக்கிறாங்க. ஒருத்தவங்க வந்து இவங்களை ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்சு இவங்க கூட பழகுவாங்க. அவங்கள திருத்தணும்னு வந்து இவங்க நினைப்பாங்க. இதுதான் இவங்க செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய தவறுனே சொல்லலாம். இப்போது லாஸ்ட்டாக ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன். இப்போது உங்களுக்காக வாழுங்க, உங்களுக்காக கடன் வாங்குங்க, உங்களுக்காக அன்பு செலுத்துங்க, உங்களுக்காக நீங்கள் என்ன வேணால் செஞ்சுக்கோங்க. ஆனால் அடுத்தவங்களை காப்பாற்றணும், அடுத்தவங்க நல்லா இருக்கணும், அடுத்தவங்களுக்காக கடன் வாங்கணும்னு மட்டும் எதுவுமே செய்யாதீங்க. உங்களுக்கு எப்போ போதி தர்மர் வருவார்? நீங்கள் வேணால் தனியாகவே வாழ்ந்துடலாம்னு நினைக்கிறீங்களா? அப்போது உங்களுக்காக நீங்கள் கவலைப்படுங்க. 4 சப்பாத்தி இருக்கா, அடுத்தவங்களுக்கு 3 கொடுத்துட்டு நான் 4 சாப்பிட்டேன்னு போய் சொல்லாதீங்க. 4 சாப்பிட்டுட்டேன் சப்பாத்தி இல்லை, நீ வெளில போய் கடையில் சாப்பிட்டுக்கோன்னு சொல்லுங்கள். கொஞ்சமாச்சும் கொஞ்சம் அவேர்னஸாக இருங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் உண்மையை பேசுகிறீங்களோ, எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்காக நீங்கள் வாழ்கிறீங்களோ, அப்படி இருக்கும்போது வாழ்க்கையில் நீங்கள் ஒரு நல்ல லெவலுக்கு போவீங்க. உங்களுக்கு சுக்கிர திசையை அதிகமாக சந்திக்கக்கூடியவங்க விருச்சிக ராசிக்காரங்க தான். அதை வேஸ்ட்டு பண்ணாதீங்க. சுக்கிர திசையில் வந்து பணம் ஏமாற்றத்தை வச்சுக்காதீங்க. நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னா குரு வழிபாடு பண்ணுங்க. இப்போது அடுத்து ஒரு நல்ல பதிவில் தீர்வோடு பார்க்கலாம். இப்போ இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி போட்ட பதிவை பார்க்கல அப்படின்னா முதல்ல போயிட்டு பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.